இப்போ நேற்று ட்ரம்ப் சொன்ன செய்தியை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். என்ன சொல்கிறாரு? China வந்து எங்களுக்கு எதிராக வளர்ந்த நாடுகளை திரட்டுறாங்க, India வும் கலந்து கொண்டது என்பது நாங்கள் எதிர்பார்க்கல. Russia, வட கொரியா இவைகளெல்லாம் வந்து இன்னைக்கு அவங்களோட நிற்கிறாங்க. China நினைத்து பார்க்கணும், ஜப்பானை வீழ்த்தியதுக்கு நாங்கள் தான் உதவி செஞ்சோம், China வுடைய வெற்றிக்கு பங்களிப்பு அமெரிக்கா தான் செஞ்சது, இல்லைன்னா அந்த வெற்றி தினத்தை கொண்டாட முடியாது.
ஆமா.
நாங்கள் ஜப்பானில் வந்து குண்டு போடலைன்னா ஜப்பான் வீழ்ந்திருக்காது.
குண்டு போடலனா
அப்போ நியாயமாக China தான் எங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ஆமா.
இது அந்த காலகட்டத்தில் நடந்தது. அப்படி பார்த்தால் இப்பொழுது ஜெர்மனி ஏன் அமெரிக்காவோட நெருக்கமாக இருக்குது? சொல்லப்போனால் அமெரிக்காவும் ஜெர்மனியும் எதிரெதிரில் இருந்தாங்க, Russia வும் அமெரிக்காவும் ஒற்றுமையாக இருந்தாங்க. இப்போ அது காலகட்டத்தை நம்ம பண்ண முடியாது. இந்த சூழ்நிலை தான் அவர்கள் China வந்து ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் 3 ஒரு வெற்றி தினமாக கொண்டாடுவது வழக்கம்.
கொண்டாடுகிறார்கள்.
இந்த வருஷம் சிறப்பு என்னன்னா, சாங்காய் மாநாடு செப்டம்பர் 1 நடந்தது.
ஆமா.
அப்போ அந்த சாங்காய் மாநாடுக்கு வந்திருந்த தலைவர்களும் அப்படி இருந்துட்டாங்க.
ஆமா.
மற்றும் சில நாடுகளை, China வுடைய ஆதரவு நாடுகளை இவரே ஜின்பிங்கே வந்து இன்வைட் பண்ணிட்டார்.
இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு 26 நாடுகள் வந்திருந்தாங்க. பெரும்பாலான நாடுகளுடைய தலைவர்கள் தங்களுடைய மனைவியோட வந்திருந்தாங்க.
ஆமா.
நீங்கள் கேட்டீங்க, நம்ம இந்த 26 நாடுகளுடைய தலைவர்கள் முன்னிலையில் தான் இந்த China வுடைய இராணுவ அணிவகுப்பு நடந்தது.
அணிவகுப்பு.
ரொம்ப முக்கியமானது. இராணுவ அணிவகுப்பு எதுக்கு நடக்குது? ஒவ்வொரு வருடமும் ஜப்பானுக்கு எதிரான அந்த அந்த கோஷத்தை முன்னிறுத்தி தான் அந்த அணிவகுப்பு நடக்கும்.
ஆமா.
அவர்களை பொறுத்தவரை இந்த வெற்றி தினம் என்பது ஜப்பானை வீழ்த்திய தினம். நம்ம கலந்துக்கல, அது என்ன காரணம் அப்படின்னா பல்வேறு நபர்கள் பல்வேறு காரணங்களை சொல்றாங்க. ஏன்னா இப்போத்தான் வந்து பிரதமர் ஜப்பானுக்கு போயிட்டு தான் China வுக்கு போனார்.
ஆமா.
இப்போ நம்ம
ஆமா. ஜப்பான், China 2 நாடுகளுக்கு பயணம் பண்ணிட்டு போனாரு.
போனார்ல, ஜப்பானோட நம்ம வந்து கொஞ்சம் நேசமாக தான் இருக்கிறோம்.
ஓகே.
இப்போ தான் China வோட நெருக்கமாக இருக்கும்.
ஆமா.
ஒன்று ஒரு விஷயம். இரண்டாவது, இந்த குவாட் உச்சி மாநாடு India வில் நடக்க இருக்கு.
ஆமா.
இந்த குவாட் கான்ஃபரன்ஸே வந்து China வுக்கு எதிராக India வும் ஜப்பானும் கொண்டு வந்தது தான்.
China வுக்கு ஆமா.
India, China, Japan, America, Australia, இந்த 4 நாடு சேர்ந்து குவாட்னாவே 4 அர்த்தம்.
நாடுகள்
அப்போ இது இந்த உச்சி மாநாடு 2025 நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
சந்தேகம் இருக்கு.
ரெண்டாவது, ட்ரம்ப் வரலைன்னே சொல்லிட்டாருன்னு நம்ம பேசணும்.
ஆமா.